அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மோடியை ஆட்டிப்படைக்கும் சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ் குமார். 18வது மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. 2 முறை ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை 240 இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. இக்கட்சியே இந்தியாவில் அதிகபட்ச தொகுதிகளை கைப்பற்றி தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. congress கட்சி 99 இடங்களை கைப்பற்றி இருந்தது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான NDA கூட்டணி 292 இடங்களையும், congress தலைமையிலான இந்தியா கூட்டணி
234 இடங்களையும் கைப்பற்றி இருந்தன.
17 தொகுதிகளை மற்ற கட்சிகள் கைப்பற்றி இருந்தன. ஆட்சி அமைக்க இரு கட்சிகளுமே போட்டி போட்டன. அதாவது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு தேவையான இடங்கள் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்த தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடுவிடம் 16 தொகுதிகளும், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரிடம் 12 தொகுதிகளும் இருந்தன. இந்த இரு கட்சிகளையும் தங்கள் பக்கம் கொண்டு வர congress கட்சி முயற்சியை மேற்கொண்டது. இரு தலைவர்களும் இறுதியாக இந்தியா கூட்டணியோடு கூட்டணி அமைக்கவில்லை என்றும் அதற்கு பதிலாக NDA கூட்டணியிலேயே தொடர்வதாகவும் அறிவித்து விட்டார்கள். நேற்று ஒருமனதாக NDA கூட்டணியின் தலைவராக மோடி தேர்வு செய்யப்பட்டார். இதன் பின்பு 8ஆம் தேதி NDA கூட்டணி ஆட்சி அமைப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. NDA கூட்டணியில் தொடர்வதற்கு சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ் குமார் என்ற இருவரும் தலைவர்களும் பல கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள். முதலாவதாக ஆந்திர பிரதேசத்தின் முதலமைச்சராக ஆக உள்ள சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர பிரதேசத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும், ஆந்திர பிரதேச மாநிலத்திற்கு அதிகப்படியான நிதியை ஒதுக்க வேண்டும், தெலுங்கு தேச கட்சி எம்பிக்களுக்கு நிதித்துறை மற்றும் உள்துறை, ரயில்வே துறை போன்ற முக்கிய துறைகளை ஒதுக்க வேண்டும், அமித் ஷா அவர்களை உள்துறை அமைச்சராக்க கூடாது போன்ற நிபந்தனைகளை விதித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அமித்ஷாவுக்கும் சந்திரபாபு நாயுடுவிற்கும் ஏற்கனவே பிரச்சனை உள்ளது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மற்ற நிபந்தனைகள் ஏற்கப்படும் என்றும் அமித் ஷா உள்துறை அமைச்சராக்க கூடாது என்ற நிபந்தனை ஏற்கப்படுமா என்றும் தெரியவில்லை. இதேபோன்று பீகார் முதலமைச்சரான நிதிஷ் குமார் அவர்களும் பீகாருக்கும் சிறப்பு அந்தஸ்து வேண்டும், அதிகப்படியான நிதியை ஒதுக்க வேண்டும், தங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கும் மிக முக்கிய பொறுப்புகளான பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறை போன்ற துறைகளை ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளதாக தெரிகிறது. 2 முறை ஆட்சியில் இருந்த பாரதிய ஜனதா கட்சி அனைத்து துறைகளையும் தங்கள் கட்சியினருக்கு ஒதுக்கியிருந்தது. இதுபோக தாங்கள் வைத்ததே சட்டம் என்று தங்கள் இஷ்டத்திற்கு ஆட்சி செய்து வந்தார்கள். இனிமேல் அதுபோன்று ஆட்சி செய்ய முடியாத ஒரு நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி தள்ளப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, இந்தியா கூட்டணியில் உள்ள உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சி இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்திற்கு செல்லவில்லை என்ற தகவலும் வெளிவந்துள்ளது. தேர்தலின் பொழுது congress கட்சியினர் சிறப்பான ஒத்துழைப்பை தங்களுக்கு வழங்கவில்லை என்ற கோபத்தில் இருப்பதால் நேற்று மாலை வரையிலும் டெல்லியில் நடைபெற்ற இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களினுடைய கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. நன்றி.